வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வு அறிக்கை. இந்த அறிக்கையோட தலைப்பு பொய்ப்பது போல் தெரியும் ஆனால் பொழியும். திடீர் மழை பொழியும், பொய்ப்பது போல் தெரியும். இதுல எல்லாமே புரிஞ்சிருக்கும், ஒரே வரியில எல்லாமே அடங்கியிருக்கும். முழு நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினேழு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. ஓகே, இன்றைக்கு வளிமண்டலத்தில் நீடிக்கக்கூடிய, அதாவது தென்னிந்திய வளிமண்டலம், அதாவது தெலுங்கானா ஆந்திர பிரதேச வளிமண்டலத்தில் நீடிக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி வடமேற்கு வெப்ப நீராவி காற்றை குவிக்கிறது, மழைப்பொழிவை கொடுக்கிறது. இன்றைக்கு நாளைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நேற்றைக்கு மணலி நியூ டவுன்லையும் ஸ்ரீபெரும்புதூர்லையும் நூற்றி முப்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதை விட கூடுதல் மழை இன்றைக்கு பொழியும், நாளைக்கும் அதே அளவு பொழியும். அப்போ இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு இடங்களில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலான இடங்களில் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே பொழியும். எல்லா இடங்களுக்கும் மழை இருக்கு. இன்றைக்கு நாளைக்கும் பரவலான மழை. அதற்கு பிறகு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் இருந்து கொண்டே இருக்கும். அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஆங்காங்கே தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இருக்கும். பெய்யும் இடத்துல பலத்த மழை இருக்கும். அடிக்கடி அடிக்கடி தினசரி மழைப்பொழிவெல்லாம் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகள் இருந்து கொண்டே இருக்கும். இப்படி இருக்க அடுத்த நிகழ்வும் அடுத்த நிகழ்வும் அதாவது வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி நிகழ்வும் ரெண்டு மூணு நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுத்தாலும் இறுதியில் அது புயலாக மாறி அல்லது ஆழ்ந்த மண்டலமாக மாறி ஒடிசா கடந்து அது குஜராத் பயணிக்க போகுது. அது ஒரு அது ஒரு நிகழ்வோடு தான் சரியாயிடும். விலகி போகிற நிகழ்வு அந்த ஒரு நிகழ்வோடு முடிந்துடும். அடுத்த நிகழ்வு ஐந்தாம் தேதி வர வர இருக்கிறது. அது தற்பொழுது பசிபிக் பெருங்கடலில் உருவாகி அங்கிருந்து வர தொடங்கி இருக்கிறது. ஆக இன்னும் ஒரு பதினைந்து நாள் எடுத்துக்கொண்டு அது இங்கே வந்து சேர்ந்து சேரப்போகிறது. அதற்கு பிறகு ஐந்தாம் தேதிக்கு மேல் அந்த நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு பதினைந்தாம் தேதிக்குள் ரெண்டு நிகழ்வாக ஆந்திர பிரதேசம் கடந்து தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை தரும். சரி, இது நம்ம தென்மேற்கு பருவமழை காலம். இதுல பொய்ப்பது போல் தெரியும் பொழியும் அப்படின்னு சொல்றதுக்கு என்னன்னா, நேற்றைக்கு டெல்டாவில் எதிர்பார்த்தோம். ஆனால் நேற்றைக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் தான் அதிகபட்சமாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் பொழிஞ்சிருக்கு. பிற இடங்கள்லாம் மிரட்டி விட்டு போயிட்டு. ஆனால் காவிரி கரையோரம் மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் பொழிஞ்சிருக்கு நல்ல மழை. புதுக்கோட்டையில் அதிக மழை. இப்படி அங்கே பொழிந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கோம், பொய்ப்பது போல் தெரியும் பொழிஞ்சிருக்கு.
இப்போ அங்கிருந்து கேட்குறாங்க, சார் மழை எப்போ நிற்கும்? எரிச்சல் ஊட்டும் மழை நம்ம சொன்னோமா இல்லையா? போதும் என்ற மழை எங்கே பொழிஞ்சிருக்கு தெரியுமா? பல வடவுள் மாவட்டங்களில் தினம் மழை போதும்னு போட்டு எரிச்சல் அடைஞ்சிட்டாங்க. சில இடங்களில் இயற்கையை திட்டத் தொடங்கி விட்டார்கள் அறுவடையின் காரணமா. உண்மை. அதாவது பல்வேறுபட்ட தகவல்கள் எனக்கு வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் மழை இல்லை மழை இல்லைன்னு அழுகுறவங்களுக்கு, உண்மையிலேயே அவருடைய வேதனையை தெரிவிப்பவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டு ஊட்ட உண்மை தகவலை தெரிவித்து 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 நான் சோர்ந்து போகிறேன். அடுத்த பக்கம் எப்போ சார் நிற்கும் இந்த மழை அப்படின்னு எரிச்சலோட கேள்வி கேட்கிறாங்க. ஒரு சில இடத்துலேருந்து தினம் மழை பெஞ்சிட்டே இருக்குது சில இடங்களில், அது கொட்டுது மழைங்கிறாங்க. இப்போவே இப்போ ஏரியா நிரப்பிட்டா நான் அப்புறம் வடகிழக்கு பருவமழையில் என்ன நிச்சயமாக வெள்ளம் தான் வரும் போல இருக்கு அப்படின்னு அவலூர்பேட்டையிலேருந்து பேசுகிறாங்க. இப்போ ஒரு சில இடங்கள்ல அது மாதிரி இருக்குது, தகவல் இருக்குது. இப்போ கூட அறுவடைக்கு மழை இடைவெளி விடுமான்னு கவலை. அடுத்தது விதைக்கிறதுக்கே போதுமான நீர் வேணும். அதாவது அதிக ஈரமும் இருக்கக்கூடாது, குறைந்த நீரமும் இருக்கக்கூடாது, தண்ணியும் தேங்கப்படாது. அப்போ தான் அது முளைக்கும். அதுக்கு போதுமான மழை இருக்குமான்னா இல்லை, மாறி மாறி இருக்குது. ஒரு இடத்துல பத்தலை, ஒரு இடத்துல அதிகம், இப்படி இருக்குது. இப்போ எல்லோருக்குமே மழையை வானிலை திருப்திப்படுத்துமான்னா அது திருப்திப்படுத்தாது. நேற்றைக்கு வரைக்கும் ஒருத்தருக்கு அறுவடை, மழை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி இருந்தவர், சார் இந்த மழையே பெய்யாதா இப்போ இன்றைக்கு? ஆகவே மனது நாளுக்கு நாள் தேவைப்படும் பொழுது வானிலையை வந்து கொடுக்கணும், வேண்டாம் என்றால் அது நிற்கணும் என்றால் அது அப்படி செய்யாது. நாம தான் மழை நீரை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யணும். அப்படி உங்கள்கிட்ட மழைநீர் சேகரிப்பு அமைப்பு இருந்திருந்தால் அந்த தண்ணீரை பார்த்து நீங்கள் முளைப்பை ஏற்படுத்தியிருக்கலாம், அது நாற்று விட்டிருக்கலாம், அல்லது நடவு பணியை நீங்கள் செஞ்சிருக்கலாம். அப்புறம் இது வரைக்கும் நீங்கள் நான் வந்து முளைப்பு ஏற்படுத்தவில்லை, அப்புறம் பயிரை வளர்க்கவில்லைன்னா அப்புறம் வடகிழக்கு பருவமழை பெய்யுது, அப்புறம் பயிர் பயிர் வளர்ந்துருக்கணும், நீரை தாங்கும் அளவிற்கு அது செழித்திருக்கணும். அதுவே அப்படிப்பட்ட நிலை இல்லைன்னா அப்போ என்ன காரணம்? நம்மிடம்தான் குறை இருக்கு, இயற்கையோடு இணைந்து வாழலை. சரி, இயற்கையோடு இணைந்து வாழலைன்னா நாம் ஒரு விதியை வகுத்து கொள்ள வேண்டும் அல்லவா? உங்கள்கிட்ட பத்து ஏக்கர் நிலம் இருக்கு, ஒரு ஏக்கரில் பண்ணை குட்டை அமைக்கலாமே. இல்லையே, அமைக்கவில்லையே நீங்கள். சார் எங்களுக்கு மழையே பெய்யலை, நான் எதுக்கு மழை பண்ணை குட்டை அமைக்கணும்? பெய்யும் இந்த வருஷம். பெய்த மழையெல்லாம் கடலுக்கு விட்டீர்கள், இப்பொழுது மழை பெய்யணும், நாற்று விடுறதுக்கு தண்ணி இல்லைன்னு கேட்குறாங்க. நிறைய பேருக்கு தெரியும், யார் பேரையும் சொல்ல விரும்பலை, அவங்க மனசாட்சி குத்தம். ஒரு சொட்டு தண்ணியை தேர்க்கலை, எல்லாம் கடலுக்கு விட்டுட்டாங்க. இப்போ இன்றைக்கு தண்ணி வேணும், முளைப்புக்கு தண்ணி வேணும், ஆறு தொலைவில் இருக்கிறது, இறைத்து கொண்டு வர முடியாது. இப்படி இப்படி நிறைய கேள்வி. ஆகவே நாம் என்ன செய்யணும்? பத்து ஏக்கரை ஒரு ஏக்கரை நீங்க வந்து பண்ணை குட்டை அமைச்சா ஒன்பது ஏக்கரை நீங்க சாகுபடி பண்ணலாம். அந்த என்னமோ ஒரு பத்து ஒரு ஏக்கர் நீங்க அது வீணா போடுன்னு நினைக்கிறீங்க. அது ஏன் சாகுபடி வேணத்தை வீணடிக்கிறீங்க? அதுல மீன் பண்ணை வளர்க்கலாம், புரியுதுங்களா? ஆகவே அந்த மீன் பண்ணையும் இறைத்து தண்ணீரை மீனை பிடிக்காதீங்க, வலை போட்டு மீன் பிடிங்க, தயவுசெய்து சொல்றேன்.
நாட்டிலே மீனுக்காக அல்ல குளம், மழைநீர் சேகரிப்புக்காக குளம். மழைநீர் சேகரிப்புக்கான குளத்துல இறைத்து தண்ணீரை பிடிக்கக்கூடாது, வலை போட்டு பிடிக்கணும். மீன் தப்பினாலும் இருக்கட்டும், வளரட்டும், அடுத்த ஆண்டு பிடித்துக் கொள்ளலாம். அப்படித்தான் நீங்கள் இருக்கணும். அரசாங்கம் குத்தகை விடுவது கூட மீனை இறைத்து பிடிக்கும் அளவிற்கு அனுமதி வழங்கக்கூடாது, வலை போட்டு பிடிக்கணும், அப்படித்தான் அனுமதி வழங்கும். ஒரு சொட்டு தண்ணீரை வெளியாக்கக்கூடாது. ஆகவே பெய்யும் போதெல்லாம் சேமிக்கணும். தேவைப்படும் பொழுது நம்ம பாட்டுக்கு இறைச்சி ஊத்திடக்கூடாது. மழை பொறுத்திருந்து பார்க்கணும், மழை பெய்யுமா பெய்யுமா பெய்யுமான்னு. உயிர் போற கண்டிஷனுக்கு வரும்போது தான் அந்த பண்ணைக்குட்டை தண்ணீர் எடுக்கணும். நீங்க தேவைப்படும் போதெல்லாம் நினைச்சிட்டீங்கன்னா அப்புறம் உயிர் போற கண்டிஷன்ல தண்ணீர் இருக்காதாங்க, புரியுதுங்களா? ஆகவே மிக முக்கிய அவசியம் கருதி மட்டும் பண்ணைக்குட்டையில தண்ணி எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பயிர் வந்து கருகுது, தண்ணி எடுக்கக்கூடாது பண்ணைக்குட்டையிலிருந்து. அப்ப என்ன செய்யணும்? கருகினாலும் இன்னும் ஒரு நாள் பொறுத்து இருக்குமா தாங்குமான்னு பார்த்து அப்புறம் மழை பெஞ்சிட்டுனா பரவாயில்லை. சரி, இன்னைக்கு தண்ணி இறக்கலன்னா இந்த பயிர் போயிடும்னா அப்போ பண்ணைக்குட்டிலேருந்து இறைச்சி தண்ணி இறைச்சிக்கணும். இப்படித்தான் நீங்கள் மேனேஜ் செய்யணும். ஆக திட்டமிட்ட வேளாண்மைக்கு கைவசம் நீர் தேக்க நீர் தேக்க வேண்டும். கைவசம் நீர் தேக்கினால் கவலை இல்லாமல் விவசாயம் செய்யலாம். இன்றைக்காவது பண்ணைக்குட்டை அமைங்க. சரி, பத்து ஏக்கர் இல்லை, உங்களுக்கு ஒரு ஏக்கர் தான் இருக்கு, அதுல பத்து சதவீதத்தில் பண்ணைக்குட்டை அமைங்க. ஒன்பது சதவீத தொண்ணூறு சதவீத இடத்தை நீங்கள் தொண்ணூறு சதவீத இடத்தை நீங்கள் அதை விவசாயம் பாதுகாக்கலாம். புரிந்து கொள்ளுங்கள். அதேதான் கண்டிப்பாக மழை பொழியும். இன்றைக்கும் நாளைக்கும் மழை பொழியும். பிறகு ஒதுக்கி ஒதுக்கி பொழியும். வடகிழக்கு பருவமழை வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும், வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடர இருக்கிறது. இந்த மழைக்கு பிறகு ஆங்காங்கே மழை பொழி ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். அக்டோபர் அஞ்சிலிருந்து அக்டோபர் பதினஞ்சு வரை ரெண்டு சிஸ்டம் அது நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. வடகிழக்கு பருவமழைக்கு முன்பே வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போல ரெண்டு நிகழ்வு வரும். அந்த ரெண்டு நிகழ்வு வடகிழக்கு பருவமழையா தென்மேற்கு பருவமழையா என்று கேள்வி எடுப்போம். ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வடகிழக்கு பருவமழையாக அறிவிக்காது. அது தென்மேற்கு பருவமழை காலம்தான். இரண்டு நிகழ்வு ஆந்திர பிரதேசம் போகும். அது அப்படியே தலைகீழாக அக்டோபர் பதினெட்டு வடகிழக்கு பருவமழையாக மாறிவிடும். அப்புறம் அதிலிருந்து மழைதான், மழை மழை மழை. இடைவெளி பெரிதாக இருக்காது. இடைவெளி இருக்கும், பெரிய இடைவெளி இருக்காது. இருந்தா ஒரு நாள் அல்ல ரெண்டு நாள் தான் இருக்கும் இடைவெளி. ஏனென்றால் அடுத்தடுத்து வரிசை கட்டி வரும் நிகழ்வுகள், தமிழ்நாடு வரவேற்கும் நிகழ்வுகள். வங்கக்கடலோட தமிழ்நாட்டை ஒட்டிய கடலோர பகுதி நீரோட்டங்கள் வலிமை பெற்றிருக்கிறது, வெப்பம் வலிமை பெற்றிருக்கிறது. உயரழுத்தம் வட இந்திய நிலப்பு வடக்கு வங்கக்கடற் பகுதிக்கு வந்துவிடும். ஆகவே தமிழ்நாடு வரவேற்கும் விதமாக, தமிழ்நாட்டின் கரையோர பகுதியை வரவேற்கும் விதமாக, நிகழ்வுகளை வரவேற்கும் விதமாக மழைப்பொழிவிற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தும்.
கண்டிப்பாக ஜனவரி இருபத்தி ஆறு வரை என்று சொல்லியிருக்கிறோம். இலங்கைக்கு பிப்ரவரியிலும் மழை தொடரும். தென் மாவட்டங்களுக்கு ஜனவரி இறுதி வரை இருக்கும். இதுல பொங்கல் வரை கனமழை இருக்கும். நிகழ்வுகள் மழை, சிறு நிகழ்வும் நிறைய மழை தரும், வலுவான நிகழ்வு உண்டுன்னு சொல்லிட்டே இருக்கோம். தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. ஏற்கனவே வானிலை அமைப்பு லானினா அமைப்பை சொல்லிட்டோம். லானினா அமைப்புல நிகழ்வு உருவானாலும் வெப்பத்தை உறிஞ்சி ஊதினாலும் வெப்பத்தை கொண்டு வந்து சமன்படுத்துவதற்கு பசிபிக் பெருங்கடல் நீரோட்டம் ஆசிய பக்கத்தை நோக்கி இருக்கிறது என்பதனால கவலைப்பட தேவையில்லை. அதே போல பசிபிக் பெருங்கடலுக்கு அருகில் இருக்கக்கூடிய தென்சீன கடலும் தாய்லாந்து வளைகுடாவும் வலிமையாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வங்கக்கடல் பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடலோட வலிமையான நீரோட்டம் இருக்கு வங்கக்கடல்ல. அதுலேயும் குறிப்பா தெற்கு மத்திய, தென்கிழக்கு, தென்மேற்கு இலங்கை, தமிழ்நாடு ஒட்டிய வங்கக்கடல் பகுதியெல்லாம் வலிமையான நீரோட்டத்தால் இருக்கு, பிணைக்கப்பட்டிருக்கு. ஆகவே நல்ல மழைப்பிடிப்பு இருக்கிறது. நிகழ்வுகள் மழை, அடுத்தடுத்த நிகழ்வுகள் மழை என்பதில் மாற்றம் இல்லை. தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே இருக்கோம். ஆறு மாசமா அறிவிச்சாலும் இது காதில் யாருக்கும் கேட்காது. ஏன்னா இது வானிலை அறிக்கை, அது ஆடியோ. ஆடியோவை கேட்க அவர்களுக்கு நேரம் இருக்காது. எழுத்துப்பூர்வமான அறிக்கைக்கு நேரம் இருக்கும், அதற்கான எனக்கு நேரம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அறிக்கைக்கும் ஐந்து நிமிடம் செலவு செய்யுங்கள். நாளொன்றுக்கு ஐந்து நிமிடம் செலவு செய்தால் வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்து விடலாம். இதற்காக அமர்ந்து கூட நீங்கள் ப கேட்க வேண்டியதில்லை. கழிவறை செல்லும் பொழுதும், உணவருந்தும் பொழுதும், வாகனங்களில் பயணிக்கும் பொழுதும் நீங்கள் இதை ஒலுக்கி செய்யலாம். அப்பொழுது அதை கேட்டுக்கொண்டு அதற்கேற்ற திட்டத்தை வகுத்துக் கொள்ளலாம். கண்டிப்பாக நீண்டகால அறிக்கை உட்பட இன்றைய வானிலை அறிக்கை உட்பட அனைத்தும் சரியாக இருக்கும். பெரிய மாற்றம் இருக்காது. வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கு. உள் மாவட்டங்களுக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழை, கடலோர மாவட்டங்களுக்கு விவசாயத்துக்கு கொஞ்சம் இருபத்தைந்து சதவீத இடங்களில் கொஞ்சம் பாதிக்கும் மழை இருக்குது, நிறைய மழை இருக்குது. காரணம் தாழ்வான பகுதி வடிநிலம் என்பதனால, கடலோர பகுதி என்பதனால, நிகழ்வுகள் கடக்கும் இடம் என்பதனாலும், அனைத்து தண்ணீரும் கடலோரம் வந்தடையும் என்பதனாலும் பல்வேறு பிரச்சனைகளும் இருக்கிறது வடகிழக்கு பருவமழை காலத்தில் என்பதையும் வடிகால் வசதிகளை சரி செய்து கொண்டு வடகிழக்கு பருவமழைக்கு முன்னேற்பாட்டுடன் இருந்து தங்களுடைய ஒவ்வொருவரும் தங்களுடைய பயிரை பாதுகாக்க, தங்களுடைய விவசாயத்தை பாதுகாக்க, தங்களுடைய விவசாயத்தை லாபம் அடைய அனைத்து முன்னேற்பாட்டுடனும் வடிகால் வசதியை சீர் செய்து கொண்டு அனைத்து திட்டங்களையும் வகுத்து கொண்டு வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து அறுவடை, விதைப்பு ஆகியவற்றின் நாட்களை சரியாக புரிந்து திட்டமிட்டு கொண்டு இணைந்தே இருக்க அப்டேட்ஸுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.